போஸுக்கு நிச்சயதார்த்த ஏற்பாடு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயதார்த்தம் மண்டபத்தில் வச்சுருக்காங்க. சரி எல்லாருமே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ மலர் வராங்க. வந்தவொடனே என்ன சார் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, நான் வந்து வெளியே போகிறேன் அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு போஸ். ஆ ஆ சரி சரி, இரு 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 ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட நிறைய துணி கொடுக்குறாரு. ஃபுல்லாக துணியை கொடுக்குறாரு. இங்கே பாரு மலர், நீ வீட்டுக்கு போய் இதை நல்லா துவச்சி மடித்து அயன் பண்ணி கொண்டு வா போ, இன்னைக்கு இதான் உனக்கு வேலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் அந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் நல்லா வாஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து மண்டபத்துக்கு போயிட்டாங்க. போஸுக்கு நிச்சயதார்த்த ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டாங்க. அங்கே தலைவர் எல்லாருமே வராங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது தலைவர் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தவுடனே போஸோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஏ மலர், நீ எங்கே இருக்க? இங்கே மண்டபத்தில் நிறைய வேலை இருக்குது, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன வேலை இருக்குது? என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே போட்டுட்டு நீ வா, இங்கே மண்டபத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்கம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வராங்க. அங்கே தலைவர் எல்லாருமே வராங்க. வந்தோடனே மாலைலாம் போட்டு உள்ளே அந்த மண்டபத்துக்குள்ளே கூப்பிடுறாங்க. வாங்க தலைவா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உள்ளே தேவையான எல்லா மரியாதையுமே பண்ணுறாங்க. அங்கே மேடையில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த தலைவர் இருக்கார்ல, இவரோட கட்சியில் தான் இப்போ நான் சேர போகிறேன். ஆமாம் கண்டிப்பாக இவர் தான் ஒரு நல்ல பதவியில் இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு சேது தமிழ். எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ணும்போது அடுத்தது சரி நிச்சயதார்த்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போஸ் அந்த பொண்ணு ரெண்டு பேருமே இருக்காங்க. மாலை மாற்றிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே மாலை மாற்றிக்கிறாங்க. அங்கே தலைவரும் இருக்கார். அப்போது வராங்க மலர். அதை பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இவருக்கா இவருக்கா நிச்சயதார்த்தம் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது என்ன இவர் ஏமாத்திட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் என் வாழ்க்கையை அழிச்சிட்டாரே, அழிச்சிட்டு இப்போ இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ரெடியாக நிற்கிறாரே, கடவுளே என் வாழ்க்கையே போச்சா, இனிமே ஒன்றுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு மலர் பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. எல்லாமே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்தில் வந்து அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. இனிமேல் நான் உயிரோடு இருக்கவே கூடாது அப்படின்னு.